ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரி வெள்ளை முடியில் ஒரு ஹேர் டை போட்டு காமிச்சிருக்கேன். இது ஒரே தடவையில் வெள்ளை முடி முழுசாக கருமையாக மாற்றும். அதை நம்ம எப்படி செஞ்சுருக்கோன்ட்டு வீடியோவில் போய் பாருங்கள். வாங்க.
ஹாய், நம்ம தேவையான பொருட்கள் வந்து கிராம்பு எடுத்திருக்கோம், கொட்டைப்பாக்கு எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம மொதல் நாள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பேக்கு செய்யறதுக்கு மருதாணியை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. மருதாணி அரைக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வாழைப்பூ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியும். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை க வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை ஊற்றி தான் இப்போ நம்ம மருதாணி அரைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அந்த ஜூஸ் மட்டும்தான் தேவை. இப்போ வந்து இது கூட அரைக்கிறதுக்கு வந்து நம்ம ஊற வச்ச கொட்டைப்பாக்கும் கிராம்பும் எடுத்திருக்கோம். அரைக்கிறதுக்கு வாழைப்பூ ஜூஸ் எடுத்திருக்கோம். இப்போ மருதாணி தேவையான அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ ஊற வச்ச கிராம்பு கொட்டைப்பாக்கு போடுறோம். மருதாணி அரைக்க தேவையான அளவுக்கு வாழைப்பூ ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றுனா தண்ணியாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும், அப்போ தான் முடியில் வந்து நிற்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ கொட்டைப்பாக்கு, வாழைப்பூ, கிராம்பு எதுக்கு சேர்க்கணுன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே நல்லா நீடிச்சு வரும் உங்களுக்கு இந்த ஹேர் டை. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது. ஏற்கனவே நான் டை அப்ளை பண்ணேன், அது வந்து ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் நல்லாவே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த அவுரி கலர் மட்டும் அந்த பிளாக் தான் போயிருக்கு, மற்றபடி மருதாணி கலர் அப்படியே இருக்குது. உங்களுக்கு புது முடி மட்டும்தான் வெள்ளையாக வளர்ந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியுது பாருங்கள். ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் வெள்ளை முடி புதுசாக வளர்ந்துருக்கு. பழைய முடியெல்லாம் உங்களுக்கு கலர் அப்படியே இருக்குது. இந்த வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அது லிங்க்கு வேணால் நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, ஃபுல்லாக அடியிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தான் வெள்ளை முடி புதுசாக வளர்ந்தது மட்டும் வந்திருக்கு. மற்றதெல்லாம் கலர் அப்படியே தான் இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து ஹே மருதாணியை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா தலையில் படுற அளவுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது வந்து தலையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. வெறும் மருதாணி தான் நம்ம அப்ளை பண்ணுறோம், அதனால் ஹேருக்கு ஒன்றுமே ஆகாது. நல்லா அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு முடியில் நல்லா பிடிக்கும். உங்களுக்கு மருதாணி அப்ளை பண்ணும்போது ஆயில் இல்லாத பார்த்துக்கோங்க. மொதல் நாளே தலை குளிச்சுட்டு ஆயில் இல்லாத பார்த்துக்கோங்க. அப்போ தான் மருதாணி கலர் நல்லா புடி பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் மேலே மட்டும் போட்டிங்கன்னா உள்ளெல்லாம் பிடிக்காத போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து உள்ளே ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். மருதாணி போடுறதுனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பவுட்ரு இல்லாத இந்த தழை கிடைச்சா அப்ளை பண்ணுங்கள். தழையில் வந்து நல்லா டார்க்காக பிடிக்கும், பவுடரில் அந்த அளவுக்கு பிடிக்காது. இந்த பேக்கை அப்ளை பண்ணி டூ ஹவர்ஸ் கழிச்சு ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். அடுத்த பேக்கை வந்து நம்ம மறுநாள் தான் செய்கிறோம். அன்னைக்கு ஃபுல்லாக மருதாணி போட்டு மறுநாள் தான் செய்யணும். ஒரு நாள் ஃபுல்லாக மருதாணி வந்து நம்ம முடியில் வந்து அப்சர்வ் ஆகணும். இப்போ மறுநாள் வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு அவுரி பொடி தான் எடுத்திருக்கோம். அவுரி பொடியும் அதேமாதிரி வாழைப்பூ ஜூஸ் தான் எடுத்திருக்கோம். வாழைப்பூ ஜூஸ் எப்படி செய்கிறது நான் முன்னாடியே காமிச்சிருக்கேன் இந்த வீடியோலேயே, நீங்கள் பாருங்கள். தேவையான அளவுக்கு கொஞ்சம் நிறையாவே முடி இருக்குன்றதுனால நம்ம தேவையான அளவுக்கு அவுரி பொடி எடுத்திருக்கோம். இப்போ ப்ளைனாக நம்ம வாழைப்பூ ஜூஸ் மட்டும்தான் இது கூட மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வா வாழைப்பூ ஜூஸ் கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் தண்ணியை கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏன் வாழைப்பூ ஜூஸ் மிக்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நாள் வரும்ன்றதுனால தான் வாழைப்பூ மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா கொஞ்சம் பர்மனெண்ட்டாக ஒரு நாலஞ்சு மாதம் வரைக்கும் வரும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பத் பத்து நிமிஷம் வந்து நல்லா மூடி வச்சுக்கலாம், காற்று போகாத. இப்போ மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலர் மாறி இருக்குது. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு கலர் போயிடும். அப்புறம் முடியில் பிடிக்காது கலரு. லைட்டாக ஒரு பத்து நிமிஷமே போதும், அதுவே அதிகம். இப்போ பாருங்கள், மேலே கலர் மட்டும் மாறி நல்லா உள்ளே ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நேற்று அப்ளை பண்ணோம்ல மருதாணி கலர், அதை பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள்.
நல்லாவே பிடிச்சிருக்குங்க மருதாணி கலர். நம்ம தழையாக போடுறதுனால தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் பவுட்ரு அப்ளை பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு வாட்டி அப்ளை பண்ணாலே போதும் மருதாணி உங்களுக்கு அது போகவே போகாது. நீங்கள் ஏற்கனவே ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க. நீங்கள் நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி டை போட்டேன், அந்த மருதாணி கலரே இன்னும் வ பிடிச்சிருந்துச்சு. அவுரி பொடி மட்டும் நீங்கள் தேவைன்னா அப்பப்போ யூஸ் பண்ணுற மாதிரி வரும். நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள் மருதாணி கலர் ஃபுல்லாகவே நல்லாவே பிடிச்சிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம அவுரியை அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம எப்படி மருதாணி அப்ளை பண்ணோமோ அதே மாதிரி தான் அவுரியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணணும்.
இந்த மாதிரி இயற்கையான பொருளை வச்சு ஹேர் டை யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிங்கன்னா சைடு எஃபெக்ட் வரும், முடி பிரச்சனை கொட்டுறதெல்லாம் வரும். இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு செலவே இல்லாமல் ஒரு ஹேர் டை ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரியே வெள்ளை முடியில் ஒரு ஹேர் டை உங்களுக்கே நேரடியாக போட்டு காமிச்சிருக்கேன். நல்லா பாருங்கள். வெள்ளையாக இருந்த முடி இதோட ரிசல்ட்டை காமிக்கிற கடைசியாக பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்கும். மருதாணி தழையை யூஸ் பண்ணிங்கன்னா அதோட கலர் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்படியே தான் இருக்கும், அது போகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தழையாக கிடச்சதுன்னா அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், பேக் போடுங்க. மருதாணி கூட வாழைப்பூ ஜூஸு, கொட்டைப்பாக்கு, கிராம்பு இதை வச்சு நீங்கள் பேக் போட்டிங்கன்னா மருதாணி கலர் போகவே போகாது, அது லைஃபுக்கும் இருக்கும். புதுசாக முடி வருது பாருங்கள், அது மட்டும்தான் உங்களுக்கு அந்த வெள்ளை கலரில் வரும். உங்கள் முடியில் எப்போல்லாம் அந்த மருதாணி கலர் தெரியுதோ அப்போல்லாம் நீங்கள் அவுரி பொடியை மட்டும் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலராக இருக்கும் முடி. இந்த பேக்கை மூணு மணி நேரம் வச்சுருந்து ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. வாங்க ரிசல்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, முன்னை விட எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு முதல்ல வெள்ளை கலர் முடியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இது ஒரு தடவை தான் நம்ம போட்டிருக்கோம் அந்த பேக்கை, அதுக்கே இவ்வளோ பிளாக்காக இருக்குது. ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் தலையில் நிறம் போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.